ops, TTV Dinakaran, Sasikala மூவரும் புதிய கட்சியை தொடங்க உள்ளார்கள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வந்துவிட்டது மக்களே. அதாவது அதிமுகவை ஒரடியாக சரிவை சந்திக்க வைக்கும் அனைவருமே தயாராகிவிட்டார்கள் என கூறலாம். அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக பலமான கூட்டணி வைத்து இவர்களை முந்தவே விடக்கூடாது என இருக்கிறது. இன்னொரு பக்கம் தனித்து நின்றே போட்டியிட்டு தமிழகத்தின் 100க்கு 70% ஆதரவாளர்களை பெற்று தவெக முன்னிலையில் இருக்கிறது. இதனையடுத்து அதிமுகவில் இம்மூவரும் சேர்ந்தால் மிகவும் பலமாக இருக்கும் என கூறியிருந்தோம். இதனையடுத்து இப்பொழுது அது எதிர்மாறாக தான் நடந்து கொண்டிருக்கின்றன. என்னவென்று பார்த்தீங்கன்னா புது கட்சி தொடங்குகிறார்கள். ஓபிஎஸ்ஸும் மற்றும் டிடிவி தினகரன், சசிகலா மூவரும் வந்து பார்த்திங்கன்னா புதிய கட்சியை தொடங்க உள்ளார். கண்டிப்பாக சொல்கிறேன் மக்களே, 100க்கு 100% அதிமுக சரிவை காணுவது உறுதி என கூறலாம். இதனையடுத்து வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் நேரம் நெருங்கி கொண்டிருக்கும் பட்சத்தில் தேர்தல் ஆணையம் அதற்கான தேதியும் கூடிய விரைவில் அறிவித்து விடுவார்கள். அதனையடுத்து அதற்கு முன்னதாகவே இவர்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதனை வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்த வேண்டும். இதனையடுத்து புதிய கட்சி தொடங்க உள்ளார்கள் என கூறியிருக்கிறார்கள். இதனையடுத்து புதிய கட்சியும் இன்று இல்லை நாளை வந்து பார்த்திங்கன்னா தொடங்க உள்ளார்கள். ஆகையால் வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு ஓபிஎஸ் மற்றும் டிடிவி, சசிகலா மூவரும் இணைந்து புது கட்சியை தொடங்கிதான் போட்டியிட போகிறார்கள் என்று இதிலிருந்து தெரிய வருகிறது. இதனையடுத்து மிக மிக முக்கியமான விஷயம் ஒரு விஷயம் இருக்கிறது. என்னவென்று பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருந்து பல்டி அடிக்கிறார்கள் அமைச்சர்கள் என கூறியிருந்தோம். இப்பொழுது அதிமுகவில் இருந்து பல செயலாளர்கள், ஆதரவாளர்கள், தொண்டர்கள் என நிறைய பேர் இப்போ பல்டி அடிக்கப் போகிறார்கள். ஏனென்று வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும் முக்காவாசிக்கு கிட்ட ஓபிஎஸ் மற்றும் சசிகலா, டிடிவி இதனுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது இவர்கள் புதிய கட்சி தொடங்கினால் இவர் பக்கம்தான் அவர் சாய்வார்கள். ஆகையால் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்த அடியாக இருக்கும். ஆனால் இது நடந்தால் மட்டுமே அது இருக்கும். பொறுத்திருந்து காண்போம் என்ன நடக்கிறது என்று. ஏனென்றால் அரசியல் களத்தில் திடீர் திடீர் மாற்றங்கள் எப்பொழுது வேண்டாலும் நடக்கிறது. ஆல்ரெடி நமது டிடிவி வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ்ஸிடம் கூட்டணியில் இருக்கிறார். ஆனால் அதிலிருந்து விலகுவது ஒன்றும் அவ்வளவு பெரிய கடினமான விஷயம் இல்லை. ஆகையால் என்ன நடக்கிறது அப்படின்றத பொறுத்திருந்து காண்போம். இதனை அடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.